ஆனால் அவன் தன்னுடைய கடமையிலே கணமும் தவறுவதில்லை. மன்னிக்கிறான், எவ்வளவோ மன்னிக்கிறான், எவ்வளவோ தண்டனை கொடுத்து பார்க்குறான், எவ்வளவோ உபன்யாசங்களை போய் கேளுடா. ஒரு நல்ல உபன்யாசம் நடந்துக்கிட்டு இருக்கு, அது வழியாக இவன் வந்து ஜாலியாக சினிமாவுக்கு போயிட்டு இருக்கான். மழை பிடிச்சிக்கிச்சு, தியேட்டருக்கு போக முடியல, வேறு வழி இல்லாமல் அந்த கோயிலில் போய் மழைக்கு ஒதுங்குறான். அங்கே உபன்யாசம் காதில் விழுகுது. இது பகவானுடைய வேலை. இப்படியாவது அவன் உபன்யாசம் கேட்க மாட்டானா? இவன் உபன்யாசத்தை கேட்டுட்டு என்ன சொல்கிறான்? இந்த பயலுக்கு வேறு வேலை இல்லை, இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கு வேறு வேலை இல்லை, புழப்பத்தை பயலுக சும்மா ராமா கிருஷ்ணனை கத்திட்டு கிடக்கிறானுங்க. அப்படித்தானே நினைக்கிறீங்க? யாராவது அவனை மனுஷனானு நினைக்கிறீங்களா? இல்லையே. அப்போ அவன் என்ன நினைக்கிறான்? என்னுடைய மனம் சாந்தி ஆகிற வரை, என்கிட்ட நீங்கள் நல்லபடின்னு பேர் வாங்குற வரை உனக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் பார், எந்த கங்கையில் வேணாலும் போய் குழி, நடக்கிறது தான் நடக்கும் என்று அவன் கைவிரித்து விடுகிறான். அப்போ இங்கே ஞானிகள் என்ன சொல்கிறாங்க? அவனை முதல்ல கவனிங்கய்யா. நீங்கள் கேதார்நாத்லேயும் பத்ரிநாத்லேயும் இருக்கிற சாமியை போய் பார்த்து சமாதானம் உடன்படிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். கங்கையில் 1000 தடவை குளித்தாலும் அது உங்கள் கர்மா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ யாகம் பண்ணுறீங்க, எவ்வளோ தானம் பண்ணுறீங்க, எவ்வளோ கோயில் திருப்பணி பண்ணுறீங்க, போகுதா? உங்கள் கர்மா மாறுதா? உள்ளே இவன் கொதிச்சுக்கிட்டு இருக்கான், உள்ளே அவன் கொதிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை சாந்தப்படுத்துங்கோ. அதான் இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது? தேன செய்து அவிவாதஸ்தே, அவனோடு சண்டை போடுறதை நிப்பாட்டுங்க, சமாதானமாக போயிடுங்க. எப்பா நீ சொல்கிறபடி செய்கிறேன்யா, இனிமேல் என்னை உதைக்காத, நீ சொல்கிறதாலும் நியாயம்தானே ஒத்துக்கிறேன் நான் என்று ஒவ்வொரு காரியம் செய்வதற்கு முன்பு அவனோடு உரையாடி விட்டு அவனை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா உங்கள் ஜாதகம் மாறிடும். எவ்வளவு மோசமான ஜாதகமாக இருந்தாலும் மாறிடும். அது நிச்சயமாக நடக்கும். அப்படித்தானே ஞானிகள் இன்னும் எத்தனையோ ஜென்மம் இருக்குதுங்கிற போது முக்தி அடைந்திருக்கிறார்கள், எவ்வளவோ பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறார்கள். கதைகளில் படிக்கிறோம் இல்லை?